ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழர் திருநாளாம் பொங்கல் தின வாழ்த்துக்களுடன் இன்றைய தின திங்கட்கிழமை காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் நலமா இருக்காங்களா? உங்களது அனைவருடைய நலத்தையும் எங்களுக்கு தாராளமாக நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. பொங்கலோ பொங்கலான இன்றைய தினத்திற்கான பண்டிகை தின தைப்பொங்கல் தின வாழ்த்துக்களை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல தொகுத்து வழங்கி இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்குங்க. மேலும் முழுமையான பெனிஃபிட் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க தினசரி. ஸோ அதுக்கு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தருவதற்கு இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தை மாத பிறப்பு தினங்க. மேலும் தைப்பொங்கல் தினமாக கொண்டாடப்படுகிறது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களா இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த எட்டாம் இடத்துல சந்திர பகவான் காரணமாக, அதுவும் சனி பகவானுடன் சேர்ந்துள்ளதன் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம தினங்க. இன்றைய தினம் உங்களுக்கு எப்போ சந்திராஷ்டமம் முடிவடையுது அப்படின்றத இந்த வீடியோ இடையில சொல்றேன். இந்த வீடியோவை கவனமாக கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, முழுமையாக பாருங்க. இன்னைக்கு சந்திராஷ்டமங்கிறதுனால நீங்க பயந்துக்க தேவையில்லைங்க. இப்பொழுது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா சில விஷயங்களை நீங்க குறிப்பாக கவனிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்க காரியங்களில் சின்ன சின்ன தடைகள் இப்பொழுது அதிகரிக்கும் போது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப பொறுமையாக தாங்க இருக்கணும். உங்களது காரியங்கள் முடியணும் அப்படின்னா பொறுமை கட்டாயமான ஒரு தேவை. பதட்டம் இல்லாமல் நிதானித்து செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் வந்து நீங்க உடல் ஆரோக்கியத்திற்கான ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்து குறைச்சிக்க கூடாதுங்க. உடல் ஆரோக்கியத்தை கொடுத்துட்டு நீங்க வேலை செய்யணும்னு நினைக்க கூடாது. அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. ஆரோக்கியத்துக்கு குறைவுகேடு தரக்கூடிய சில செயல்பாடுகளை நீங்க செய்யக்கூடாதுங்க. அதாவது ஸ்பைசியான உணவுகளை சாப்பிட்றது அல்லது உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத அளவுக்கு வெயிட் வந்து அதிகமாக தூக்குறது போன்றவற்றெல்லாம் நீங்க செய்யாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக உங்களோட ஆரோக்கியம் சிறப்பாக பராமரிப்பதன் மூலமாக உங்க காரியங்களில் நீங்க சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. தேவையில்லாத பழிப்பாவங்கள் உங்கள் மீது வரலாம். அதெல்லாம் நீங்க தொடச்செறிஞ்சிட்டு நீங்க பாட்டுக்கு உங்க வேலைகளை, வழக்கமான வேலைகளை மட்டும் பண்ணுங்க. புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. உங்க எக்ஸ்பீரியன்ஸான வேலைகளை தொடர்ந்து செய்யறது உங்களுக்கு ரொம்ப முக்கியங்க. அதை நீங்க இழுபறியாக இருந்தால் அதையெல்லாம் நீங்க வந்து தாமதப்படுத்திக்க கூடாது. அது காரணம் உங்க தே மனசுல தேவையில்லாத சில சிந்தனைகள் உருவாகலாம்.
உங்க மனசுல இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத சிந்தனைகள் குப்பை மாதிரி ஒட்டிட்டு இருக்கிறதுனால உங்க வழக்கமான காரியங்களை கூட உங்க இழுபறியான சூழல் தான் ஏற்படுங்க. அதனால நீங்க என்ன பண்ணணும்னா மனசுல இருந்து தன்னம்பிக்கையோடு செயல்படணும். நீங்க உங்க மனசுல பிளாங்கா உங்க மனசை வச்சுக்கிட்டு தேவையில்லாத சிந்தனைகளை நீங்க கண்டிப்பாக எடுத்து எறிஞ்சு வேண்டியது ரொம்ப அவசியங்க. தொலைத்து விட வேண்டும். உங்களது காரியங்கள் சிறப்பாக வெற்றிகளை பெறுவதற்கு மனசை வந்து நீங்க ரொம்ப கிளீனாக வச்சுக்கணுங்க. எந்த விதமான தவறான ஒரு எண்ணத்தையும் உங்க மனசுல நீங்க வச்சுக்க கூடாது. நேர்மறை எண்ணங்களோடு செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. புதுசா இன்னைக்கு எதுவுமே நீங்க ஆரம்பிக்காதீங்க. உங்களுக்கு புதிதாக எந்த ஒரு காரியத்தையும் தொடங்குவதற்கு இது உகந்த நாள் அல்ல. அதனால பொறுமையாக இன்றைய நாள் ஒரு நாள் இருங்க. கண்டிப்பா உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளாக அமைங்க. உங்க வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருக்கணும். பேசும்போது கனிவா அன்பா பேசுங்க. மற்றவங்க டென்ஷன் பண்றாங்க, அன்பாலாம் பேச முடியாது அப்படின்னா அமைதியா இருந்துருங்க. அது உங்களுக்கு பெட்டரான ஒரு ஆப்ஷனாக அமையும். எனவே வார்த்தைகள்ல கனிவு வேண்டும். யாருக்கிட்டையும் போய் நீங்க வம்பு தும்பு பண்ணாதீங்க. மற்றவங்க சண்டை போடுறாங்க அப்படின்னா நீங்க மூன்றாம் நபராக போய் உள்ள போய் பஞ்சாயத்து பண்றதெல்லாம் இன்னைக்கு வேண்டாம். நான் பாத்துக்கிறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு பொறுப்பெடுத்து சில வாக்குறுதிகள் அள்ளி வீசுறதெல்லாம் இன்னைக்கு நீங்க செய்யக்கூடாதுங்க. மேலும் ஜாமீன் கையெழுத்து போடுறதெல்லாம் செய்யாம இருக்கிறது நல்லது. உங்க பணத்தை வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக பத்திரமா பராமரிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஒரு ரூபா உங்க பணம் இருந்தாலும் அதை பத்திரமா பூட்டி வைங்க, வெளியே எடுக்காதீங்க. செலவுகள் பண்ணாம இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா சில பேர் உங்க பேராசையை தூண்டி விட்டு ஒரு கோடி ரூபா தரேன்னு கூட சொல்லி உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ண சொல்லலாம். அது இன்னைக்கு ஒரு நாள் தான் ஆஃபர்னு சொல்லி உங்களை அவசரப்படுத்துவாங்க. அதெல்லாம் நீங்க நம்பி ஏமாந்து பணத்தை யாருக்கும் கொடுக்காதீங்க. இன்னைக்கு பணத்தை வெளியவே எடுக்காம இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நாளைக்கு நீங்க வந்து சூப்பராக ஒரு கிரகம் இருக்கிறதுனால நாளைக்கு நீங்க வந்து முதலீடுகள் மேற்கொள்ளலாம். இன்னைக்கு புதிய முதலீடுகளை நீங்க தவிர்க்க வேண்டுங்க. உங்களுக்கு எப்போ சந்திராஷ்டமம் முடியுதுன்னு பாத்தீங்கன்னா நாளை காலை, அதாவது செவ்வாய்க்கிழமை காலையில அஞ்சு மணி பதினேழு நிமிஷத்துக்கு அப்புறம் சந்திராஷ்டமம் முழுமையாக முடிவடைந்ததுங்க. ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. நாளைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இன்றைய தினம் ஒரு நாள் மட்டும் பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்க காரியங்களை பதட்டம் இல்லாமல் நிதானித்து வேலை செய்யுங்க. உங்க அனுபவ அறிவை பயன்படுத்துங்க. எந்த விதமான தவறான முதலீடையும் நீங்க செய்யாமல் இருக்கிறது ரொம்ப அவசியங்க. மனசுல நேர்மறை சிந்தனைகளோடு இருக்கணுங்க. நெகட்டிவான விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்க விட்டொழிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். கோவப்படுறது, பொறாமப்படுறது, அந்த மாதிரியான எதிர்மறை விளைவுகளை தரக்கூடிய நெகட்டிவான விஷயங்களை நீங்க தவிர்த்துட்டீங்கன்னா இந்த நாள் வந்து உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு நல்ல நாளாக அமையுங்க. புதுசா எதுவுமே ட்ரை பண்ணாதீங்க. உங்க வழக்கமான எக்ஸ்பீரியன்ஸான வேலைகள் மட்டும் தொடர்ந்து செய்து கொண்டு இருங்கள். வார்த்தைகளை கவனம் வேண்டும். மனசுல தேவையில்லாத பயத்துல வச்சுக்க கூடாதுங்க. பயம் இல்லாத வாழ்க்கை தான் உங்களுக்கு வந்து சிறப்பான வெற்றிகளை தரும். அதனால நீங்களே வந்து நடக்காத விஷயங்கள் நடந்த மாதிரி ஒரு கற்பனை உருவாக்கி கொண்டு அதை நினைத்து கொண்டு நீங்க நேரத்தை வந்து வீணடிக்க கூடாது. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. பயப்படாம தைரியமாக உங்க காரியங்களில் ஈடுபடுங்கள். ஆனா புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. உங்களுடைய அனுபவ அறிவை யூஸ் பண்ணக்கூடிய காரியங்களை மட்டும் நீங்க செய்யறது நல்லதுங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நான் சொன்ன இந்த எல்லா விஷயங்களையும் உங்க வாழ்க்கையில, காதல் வாழ்க்கையிலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, சொந்த பந்தங்கள் மற்றும் உங்களது ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்லும் சரி, நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எங்க போனாலுமே இந்த நான் இந்த நான் சொன்னக்கூடிய சில விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. அதை பயன்படுத்தி கொண்டால் இந்த நாள் இனிமையான ஒரு நாளாக அமையுங்க. இன்னைக்கு ஒரு நாள் பொறுங்க, நாளைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது கடகராசி என்பவர்களுக்கு பிங்க் கலர் வந்து லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. எனவே பிங்க் கலரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக உங்களுக்கு அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் யார்ட்டையும் நீங்கள் கடன் வாங்காமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். கடன் வாங்குறதை தவிர்த்து விடுங்கள். உத்தியோக பணிகளில் உத்தியோகஸ்தர்கள் கொஞ்சம் பொறுமையாக வேலை செய்ய வேண்டியது ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் வெளியூர் சார்ந்த வர்த்தக பணிகள் உங்களுக்கு ஏற்படலாம். அதன் மூலமாக சில எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்குங்க. ஆனால் பொறுமையாக பயணங்களை மேற்கொள்ளுங்கள். பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இப்பொழுது கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமையுங்க. குறிப்பாக கவர்மெண்ட் வழியில உங்களுக்கு சில அலைச்சல்கள் ஏற்படலாம். உங்களது ஆசிரியர்களுடைய ஆலோசனையின் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு. எனவே உங்களது ஆசிரியரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி அவர்களிடமிருந்து நல்ல ஒரு ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். கொஞ்சம் அலைச்சல்களை நீங்கள் தவிர்க்க பிளான் பண்ணி ஒர்க் பண்றது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு சமூக நிகழ்வுகள் காரணமாக உங்களை சுற்றி சில விஷயங்கள் நடக்கிறதன் மூலமாக மனதளவில் சில மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுங்க. ஆனால் அது தீய மாற்றங்களாகவும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி மாற்றங்களை வந்து நீங்கள் கண்காணியுங்கள். உங்களது தந்தையிடம் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லதுங்க. அப்பா கிட்ட கொஞ்சம் நீங்கள் ஃபிளெக்சிபிளாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். சாப்பாடு விஷயத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க. வேகம் இன்னைக்கு தேவையில்லைங்க. விவேகமாக செயல்படுங்க. உங்களுக்கு அனுசரித்து போங்க, வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.